அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த ஈமானிய உறவுகளை, அருமையான சகோதர சகோதரிகளை, அண்மை காலமாக முன்னோர்களை பின்பற்றக்கூடாது, அப்படி பின்பற்றினால் அது பெரிய பாவம், வழிகேடு, அப்படி இப்படின்னு சொல்லி இந்த சமுதாயத்தை பயங்காட்டும்படியாக ஒரு சில பேர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு தோதுவாக அல் குர்ஆனிலிருந்து சில பல ஆயத்துக்களையும் மேற்கோள் காட்டுகிறார்கள். வேற யாரும் அல்ல, இந்த வஹாபிச கூட்டத்தார்கள் தான். சரி, இவர்களுடைய இந்த வாதம் சரிதானா? அவர்கள் மேற்கோள் காட்டக்கூடிய அந்த குர்ஆன் ஆயத்துக்களுக்கு என்ன விளக்கம்? எந்த முன்னோர்களை பின்பற்றக்கூடாது என்ற தகவல்களை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவிலே பார்ப்போம் வாங்க.
آباءنا وأمهاتنا إخواننا وأخواتنا قادتنا وسادتنا عليكم أسنة أيامنا.
அன்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா அல் பக்ராவிலே வ இதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கி அருளிய இந்த குர்ஆனை பின்பற்றுங்கள் என்று அந்த மக்களுக்கு சொல்லப்பட்டால், காலு பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா, எங்கள் மூதாதையர்கள் முன்னோர்களை எந்த மார்க்கத்திலே நாங்கள் கண்டோமோ அதையே தான் நாங்கள் பின்பற்றுவோம், இந்த குர்ஆனை நாங்கள் பின்பற்ற மாட்டோம் என்று அந்த மக்கள் சொல்லுவார்கள். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவுக்கான ஆபாஉஹும் லா யஅகிலூன ஷையன் வலா யஹ்ததூன், அவருடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எந்த அறிவு நாலேஜும் இல்லாமலும் ஹிதாயத் நேர்வழி பெறாதவர்களாக இருந்தாலுமா அந்த முன்னோர்கள் மூதாதையர்களை இவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். சரி, ஹைர், இந்த ஆயத்தும் இது போன்றுள்ள கருத்துள்ள ஏனைய பல ஆயத்துக்களையும் சொல்லித்தான் இந்த வஹாபிகள் ஒட்டு மொத்தமாக சகட்டு மேனிக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, எந்த முன்னோர்களையும் பின்பற்றக்கூடாது என்று என்ன செய்வார்கள், பேசுவார்கள். முதல்ல இந்த ஆயத்து யாரை மையப்படுத்தி இறக்கி அருளப்பட்டது என்ற விவரத்தை பார்க்க வேண்டும். குர்ஆனுடைய விரிவுரை நூல்களான தஃப்சீர் கிதாபுகளை நாம் பார்க்கின்றோம். இந்த ஆயத்து யாருக்கு சொல்லப்பட்ட ஆயத்து தெரியுமா? அல்லாஹ்வை மறுத்து சிலை வணக்கங்கள் புரிந்த அந்த முஷ்ரிக்கான காஃபிரான மக்களுக்கு சொல்லப்பட்ட குர்ஆனுடைய வசனங்கள். அந்த குர்ஆனுடைய வசனங்களை தான் இந்த படுவாவி வஹாபிகள் மூமினான மக்களுக்கு திருப்பி விடுகின்றார்கள். இது எவ்வளவு பெரிய அபத்தமானது தெரியுமா? அந்த மக்கள்கிட்ட குர்ஆனை பின்பற்றுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றுங்க, தீனுல் இஸ்லாத்தை ஏத்துக்கிறீங்கன்னு சொன்னா, இல்ல நாங்க சிலைகளை வணங்குவோம், எங்களுடைய முன்னோர்களுடைய அந்த மதத்தை தான் நாங்க பின்பற்றி நடப்போம்னு அந்த மக்கா முஷ்ரிக்கீன்கள் காஃபிருங்க சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த ஆயத்துக்களை சொல்லித்தான் இந்த வஹாபிகள் ஒட்டு மொத்தமா எந்த முன்னோர்களையும் பின்பற்றக்கூடாது என்று கண்மூடித்தனமாக சொல்றாங்க. இதுல ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்குது. இஸ்லாமிய உம்மத்தினர் நன்கு கவனிக்க வேண்டும். என்ன சூழ்ச்சி தெரியுமா?
நீங்க உங்களுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு சாலிஹான மக்கள், சஹாபாக்கள், இமாம்கள் யாரையும் பின்பற்றாதீங்க, எங்க இயக்கங்களை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்லுகிறார்கள். இதுதான் உள்ளடி வேலை. சரிங்களா? சரி, இப்ப விளக்கத்தை பார்ப்போம். ஒன்றாவது, காபிர்களுக்கு சொல்லப்பட்டதை மூமினான மக்களுக்கு திருப்புகின்றார். ரெண்டாவது, இதுல நம்ம உண்மையான விளக்கம் என்னன்னு கேட்டா, இந்த ஆயத்துக்கள் எல்லாம் எந்த முன்னோர்களை பின்பற்றக்கூடாதுன்னா காஃபிரான இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத கெட்டவங்களை பின்பற்றக்கூடாது. ஆனால் மூமினான முன்னோர்களை சாலிஹீன்களை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் அந்த அவர்கள் சொன்ன அந்த குர்ஆன் ஆயத்துக்குள்ளேயே உள்ள விளக்கம் இருக்கின்றது. என்ன விளக்கம் என்று கேட்கிறீங்களா? வஇதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹு, அந்த ஆயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான் அல்லவா, அவ்வளவுக்கான ஆபாஉஹும் லா யஅகிலூன ஷையன் வலா யஹ்ததுன். அவருடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எந்த அறிவும் இல்லாமல் ஹிதாயத்து பெறாதவர்களாக இருந்தாலுமா அவர்களை பின்துயர்வார்கள் என்று கேட்கிறான் பாருங்க. இந்த ஆயத்தை தான் நாம சொல்றோம். ஹிதாயத்து உள்ள அறிவும் தெளிவும் ஹிதாயத்தும் நிரப்பமாக உள்ள எங்கள் சத்திய சஹாபா பெருமக்களை பின்பற்றுகின்றோம், ஐம்மாக்களை பின்பற்றுகின்றோம், நாதாக்களை பின்பற்றுகின்றோம், அவுலியாக்களை வழிவந்தம் வழிவந்தம் பின்பற்றுகின்றோம். சரிங்களா? இந்த ஆயத்து தான் நல்லோர்களை பின்பற்ற வேண்டும் என்பது ஆதாரமாக இருக்கின்றது. மட்டுமல்லாது சூரா அல் பக்கராவிலே பிரிதொரு இடத்திலே சையீதுனா யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியும் தருணத்திலே தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைத்து அவர்கள் கேட்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், அம் குன்தும் ஷுஹதா இது ஹதர யஅகூபல் மௌத்து. யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு மௌத்து சம்பவிக்கிற நேரத்துல இத் கால லி பனீஹி மா தஅபுதூன மின் பஅதி, பிள்ளைங்கள்ட்ட கேட்குறாங்க, எனக்கு பிறகு நீங்க எதை நீங்க வணங்குவீங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைங்க சொல்றாங்க, காலு நஅபுது இலாஹக, அருமை தந்தையே உங்களது இறைவனும் வ இலாஹ ஆபாயிக, உங்களுடைய ஆபாக்களான மூதாதையர்களான முன்னோர்களான இப்ராஹிம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக, இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய, அதாவது உங்களுடைய ஆபாக்களான இவர்களுடைய இலாஹ வாஹிதா, ஒரே இறைவனான அந்த அல்லாஹ்வை நாங்கள் வணங்குவோம் என்று சொல்லி காட்டுறாங்க. இதுல பாருங்க, உங்களுடைய முன்னோர்களான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இலாஹான அந்த அல்லாஹ் வணங்கணும் சொல்லும் பொழுது முன்னோர்கள் அவர்கள் செய்யக்கூடிய நல்லதாக இருந்தால், அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் பின்துயரணும் அப்படிங்கிறதுன்னு நம்ம வழங்க முடியுது. என்ன, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைங்க சொன்ன உடனே அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அதை ஏற்றுக்கொண்டு வழிமொழிந்து குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி காட்டுகின்றான். இதெல்லாம் நம்ம பார்க்கின்ற பொழுது முன்னோர்கள் நல்லோர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். அவர்களை பின்துயராது நாம் விட்டுட்டோம் சொன்னா இன்னைக்கு என்னன்னு கேட்டா புதுசு புதுசா ஏயில இருந்து இசட் வரைக்கும் ஒவ்வொரு இயக்கங்களா கொண்டு வருவாங்க. அதை பின்பற்றி வழிகேட்டுல போய் தான் நிற்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை காப்பாற்ற வேண்டும். சரிங்களா? சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னை எவ்வாறு நீங்கள் தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்க தொழுங்கள் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை எப்படி இருந்தது? நீங்க ஹதீஸ் நூற்க விவரங்களை பார்க்கலாம். இருந்தாலும் கூட எப்படி இருந்தது அப்படிங்கிறத என்னை எவ்வாறு கண்டீர்கள் சொன்ன அதை கண்ட கண்கள் எது? சத்திய சஹாபா பெருமக்களுடைய கண்கள். அப்ப சஹாபாக்கள் தொழுதை கண்ட கண்கள் எது? தாபியன்கள். அதுக்கடுத்து ஜெனரேஷனான தபா தாபியன்கள். இப்படி வழிவந்தம் வழிவந்தமாக பாரம்பரியம் பாரம்பரியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொழுகை எப்படி இருந்த அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை கண்டுதான் நமக்கு வந்திருக்கின்றது. ஆக நம்முடைய ஆபாக்கள் சாலிஹீன்களாக, குறிப்பா ஈமான்தாரிகளாக, சாலிஹீன்கள், நல்லவர்கள், நாதாக்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களைத்தான் பின்பற்றணும். அதில் தான் நமக்கு வெற்றியும் விமோச்சனமும் இருக்கின்றது. அதை விடுத்து புட்டு புதுசு புதுசா ஒவ்வொருத்தவங்க சொன்னாங்கன்னு சொன்னா எங்கேயாச்சும் அஹ்லுல் குர்ஆன் வழிகட்ட கூட்டத்துல வேலு இப்ராஹிம் மாதிரி எங்கேயாச்சும் போய் விழுந்துட்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காப்பாத்தும். அருமையான இளைஞர்களே, இந்த தீன் என்பது எப்படி தெரியுமா? நீங்க யார்ட்டிருந்து எடுக்கணும்னு அல்லாஹ் இப்னு சீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல இது வருகிறது. ஃபன்துரு அம்மன் தஅஹுதூன தீனக்கும், உங்களுடைய இந்த தீனை மார்க்கத்தை நீங்க யார்ட்டிருந்து எடுக்கிறீங்க, யார்ட்டிருந்து பெறுகிறீர்கள் என்று நன்கு சிந்திச்சு பாருங்க. கண்டவுகளையோ சொல்றாங்கன்னு ஒட்டுமொத்த ஆபாக்களை பின்பற்றக்கூடாதுன்னா சத்திய சஹாபாக்களை பின்பற்றாமல் இருந்தால் வேற யாரை பின்பற்ற முடியும்? இது ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்கின்றது. நீங்க யாரையும் பின்பற்றாதீங்க, உங்களுடைய முன்னோர்கள், இமாம்கள், நாதாக்கள், நல்லோர்கள், இவங்களை பின்பற்றாதீங்க, எங்களை பின்பற்றுங்கன்னு சொல்றதுக்கு தான் இந்த கூத்து கும்மாளம் எல்லாம் போடுகின்றார்கள். என் அருமையான இளவல்களே, மார்க்கம் என்பது ஏதோ போன் கிடையாது, சாம்சங் ஆப்பிள் போன் கிடையாது. அண்ணா காலத்துக்கு காலம் அது மாடல்கள் மாற மாற போனை மாத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த தீனை மாற்ற முடியாது. ஆகவே முன்னோர்கள் அவர்கள் அறிவும் தெளிவும் ஹிதாயத்தும் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களைத்தான் பின்பற்ற வேண்டும் என்பது அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பேருண்மையை விளங்கி நம்முடைய முன்னோர்கள் வழிவந்த இந்த சாலிகான நன்மக்களுடைய ராஜப்பாட்டையிலே நடப்பதற்கு நாயன் அல்லாஹ் கிருபை செய்வானாக.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.